உண்டி சுருங்குதல் பெண்டிர்க்கழகு அப்படின்னு ஒரு அழகான பழமொழி நம்ம ஊர்களில் சொல்லுவாங்க. ஆனால் உண்டியலை சுருட்டுறது தான் பெண்டிற்கு அழகு அப்படின்ட்டு ஒரு விஷயம் அந்த திருத்தணி கோயிலில் பண்ணியிருக்காங்க பெண்கள், ரெண்டு பெண்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வந்து பக்தர்கள் தினமும் வர்ற பக்தர்கள் வந்து காணிக்கையாக பணம் நகை இதெல்லாம் செலுத்துறது வழக்கமான ஒன்று. இங்கே நேற்று 150க்கும் மேற்பட்ட திருக்கோயில் ஊழியர்கள், தன்னார்வலர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து பணத்தை, அந்த தற்காலிக பணியாளர்கள் எல்லாம் சேர்ந்து மலைக்கோயிலில் இருக்கிற வசந்த மண்டபத்தில் காணிக்கையாக வந்த பணத்தெல்லாம் எண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி எண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு பெண் பணியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருக்கோயில் உண்டியல் பணத்தை அழகாக சுட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை இவங்க எப்படி சுட்டாங்கன்றது சிசிடிவி காட்சியில் பதிவாயிருக்கு. இதை கவனித்த திருக்கோயில் அதிகாரிங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்கள்ட்ட வந்து நேரடியாக வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவங்க திருடினதை ஒத்துட்டு இருக்காங்க. திருடினதை ஒத்துட்ட பிறகு இந்த விஷயம் போலீஸ் வரைக்கும் போய் போலீஸார் வந்து திருத்தணி போலீஸார் வந்து இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த ரெண்டு பெண்களையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த பெண்கள் பேர் வந்து ஒன்று தேன்மொழி, இன்னொன்று வைஜெயந்தி. இவங்ககிட்ட மேற்கொண்டு விசாரணை பண்ணிட்டு வராங்க.